அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வல் ஆகிபத்து லில் முத்தகீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா நபியினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹபிஹி வமன் தபியஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அன்பிற்கினிய மாணவ மாணவிகளே, அல்லாஹுவின் பேரருளால் பெரும் கிருபையினால் அல்லாஹுடைய இந்த புனிதமான மார்க்கத்தை அதனுடைய தூய்மையான வடிவத்தில் கற்றுக்கொள்வதற்காக வேண்டி நாம் எல்லோரும் இந்த ஆன்லைன் வகுப்பில் பங்கெடுத்து வருகிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாம் கற்கக்கூடிய இந்த கல்வியின் வாயிலாக ஈருலகிலும் நன்மைகளை வாரி வழங்கி நாளை மறுமையில் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்று சொல்லக்கூடிய உயர்தரமான சுவனத்தை அடைந்து கொள்ளக்கூடிய நல்லதொரு பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவர்களுக்கும் வழங்க வேண்டும் என்கின்ற அந்த பிரார்த்தனையோடு இன்ஷா அல்லாஹ் இன்றைய வகுப்பை நாம் ஆரம்பம் செய்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், இன்றைய வகுப்பில் நாம் படிக்க இருப்பது சீரா, அதாவது வரலாறு. அதில் மிக முக்கியமாக நமது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறை இன்ஷா அல்லாஹ் நாம் தொடராக படிக்கவிருக்கிறோம். அதுல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்த வாழ்க்கை வரலாற்றுக்கு ஸீரத்துன் நபவி என்று கூறப்படும். ஏன் இந்த ஸீரத்துன் நபவியை நாம் படிக்க வேண்டும் என்று கேட்டால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கை வரலாற்றை நாம் படிப்பதின் மூலம் அவருடைய வாழ்விலிருந்து பல்வேறு படிப்பினங்களையும் பாடங்களையும் நாம் பெற்றுக்கொள்ளலாம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல் குர்ஆனில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி இப்படி பேசுகிறார். 33வது அத்தியாயத்துடைய 21வது வசனம், லக்கது கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா. நிச்சயமாக அல்லாஹ்வின் தூதரிடம், நிச்சயமாக அல்லாஹ்வுடைய தூதரிடம் உங்களுக்கு ஒரு அழகான முன்மாதிரி இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்கிறார். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்த வாழ்க்கை வழிமுறைகளை படித்து அறிவது என்பது ஒவ்வொரு முஸ்லிமின் மீதும் கட்டாய கடமை. ஏனென்றால் நாம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நாம் அன்பு செலுத்த வேண்டும் என்று அல்லாஹ் அல் குர்ஆனில் பதிவு செய்கிறார். எந்த அளவுக்கு அவர்கள் மீது நாம் அன்பு செலுத்த வேண்டும்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சொல்கின்றார்கள், லா யூமினு அஹதுக்கும் ஹத்தா அகூன அஹப்ப இலைஹி மின் வலதிஹி வ வாலிதிஹி வன்னாசி அஜ்மாயின்.
உங்களில் யாரும் தன்னுடைய தந்தையை விட, தன்னுடைய பிள்ளைகளை விட, உலகத்தில் உண்டான மற்ற அனைவர்களையும் விடவும் நான் அவருக்கு பிரியமானவராக ஆகின்றவரை அவர் மூமினாக ஆக முடியாது என்கிறார்கள் அல்லாஹ்வின் தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப அல்லாஹ்வுடைய தூதரின் மீது நாம் அளப்பெரிய அன்பு வைக்க வேண்டும். அல்லாஹ்வே குர்ஆனில் சொல்கிறான், அந்நபியு அவுலா பில் முஃமினீன மின் அன்ஃபுஸிஹிம். இதோ இந்த நபி உங்களுடைய உயிரை விட மிகவும் நேசத்திற்குரியவர் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அப்ப அந்த அடிப்படையில நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நாம் அன்பு செலுத்த வேண்டும் என்று சொன்னால் அவருடைய வாழ்க்கை வரலாறை நாம் அறிந்து கொண்டால்தான் அவர்கள் மீது நாம் என்ன செய்ய முடியும்? அன்பு செலுத்த முடியும். நமது அன்பும் அதிகரிக்கும். அதோடு மாத்திரமல்லாமல் அவருடைய அந்த வாழ்க்கையை நாம் பின்பற்றி நடக்கவும் முடியும். அல்லாஹ் சொல்றானா இல்லையா, லக்கத் கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா, அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே உங்களுக்கு அழகான முன்மாதிரி இருக்கிறது என்று சொல்கிறானே. அப்ப அந்த முன்மாதிரியான வாழ்க்கையை நாம் தெரிந்து கொண்டால்தான் அவருடைய வாழ்க்கையை நம்ம பின்பற்ற முடியும். அப்ப அதனால்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அந்த வாழ்க்கை வரலாறை படிப்பது என்பது ஒவ்வொரு முஸ்லிம்களுக்கும் கட்டாய கடமை. அதே நேரத்தில் எவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அந்த வாழ்க்கை முறைக்கு மாறுபட்டு வாழ்கிறார்களோ அவர்கள் இந்த உலகத்திலும் மறு உலகத்திலும் கை சேதத்துக்குரியவர்கள் என்பதையும் நாம் ஆரம்பமாக முதலில் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். சரி, இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கை வரலாறு நீங்கள் எல்லாம் சிறு பிள்ளைகளாக இருக்கிற காரணத்தினால அது ஒரு கேள்வி பதிலாகவே நம்ம என்ன செய்கிறோம், அந்த சீராவை இன்ஷா அல்லாஹ் நாம படிக்க இருக்கிறோம். முதல்ல நாம படிக்க வேண்டியது நபிமார்கள்னா யார் அப்படின்றத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். அதற்கான கேள்வி, நபிமார்கள் என்பவர்கள் யார்? இந்த கேள்விக்கு நீங்க என்ன பதில் அளிக்கணும்? நபிமார்கள் என்பவர்கள் அல்லாஹ்வின் கட்டளைகளை அவனது அடியார்களிடம் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய நல்லடியார்கள், அல்லாஹ்வால் தேர்வு செய்யப்பட்ட நல்லடியார்கள். நபிமார்கள் என்பவர்கள் யாருங்க? அல்லாஹ்வுடைய கட்டளைகளை அல்லாஹ் வஹி செய்தியாக அவர்களுக்கு செய்தி அறிவிப்பார். அதை அவருடைய அடியார்களான மக்களிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கின்ற நல்லடியார்கள் தான் நபிமார்கள் என்பவர்கள். சரி, நமது நபி யாரு? நமது நபியுடைய பெயர் என்ன அப்படின்னு கேட்டா, நமது நபி அவர்களின் பெயர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவருடைய பெயர் முஹம்மது. ஓகேவா? அப்ப முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் நம்முடைய நபியாக இருக்கிறாங்க. சரி, இந்த நபி எங்க பிறந்தாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, மக்காவில பிறந்தாங்க. சவுதி அரேபியால இருக்கக்கூடிய மக்காவில என்ன செஞ்சாங்க? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்தாங்க. சரி, அவங்க எப்ப பிறந்தார்கள் அப்படின்னா, வரலாற்று ஆசிரியர்கள் பல மாதங்களை சொல்கிறார்கள். அதுல ஒரு சரியான மாதமாக எடுத்துக்கொண்டால் என்று சொன்னால் ரபியுல் அவ்வல் பிறை 9 பிறந்தாங்க அப்படின்ற ஒரு கருத்து இருக்கிறது. அதே போல 12 பிறந்தார்கள் என்ற கருத்தும் கூட இருக்கிறது. அதுல கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் அவர்கள் என்ன கிழமையில் பிறந்தார்கள் என்பதுல கருத்து வேறுபாடு இல்லை. அவங்க என்ன கிழமையில பிறந்தாங்க அப்படின்னா திங்கட்கிழமை பிறந்தாங்க. ஏன்னா ரசூலுல்லாஹி சொல்லி இருக்கிறாங்க, திங்கட்கிழமை நோன்பு வைப்பாங்க. அப்ப சஹாபாக்கள் கேட்கிறாங்க, திங்கட்கிழமை நோன்பு வைக்கிறீங்களே ஏன் அப்படின்னு சொல்லி. அப்ப அது நான் பிறந்த தினமாக இருக்கிறது, அதனால் நான் என்ன செய்யறேன், நோன்பு வைக்கிறேன் என்றெல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன செய்திகளை எல்லாம் நம்ம இன்ஷா அல்லாஹ் பின்னாடி படிப்போம். ஓகேவா? அப்ப திங்கட்கிழமை என்ன செஞ்சாங்க, அவர்கள் பிறந்தார்கள். அவர்கள் பிறந்த மாதம் என்பது ரபியுல் அவ்வல் மாதமா அல்லது வேறு வேறு மாதங்களா என்றதுல அறிஞர்களுக்கு மத்தியிலே, வரலாற்று ஆசிரியர்களுக்கு மத்தியிலே ஒரு கருத்து வேறுபாடு இருக்கிறது. அதனால அவர்கள் எந்த மாதத்தில் பிறந்தார்கள், எந்த நாட்களில் பிறந்தார்கள் என்பதுல எந்த கருத்து வேறுபாடும் இல்லை. ஓகேவா? அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திங்கட்கிழமை பிறந்தார்கள் என்பதை நாம் என்ன செய்யணும், நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அதே போல நம்முடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தந்தை பெயர் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா அவருடைய பெயர் அப்துல்லா என்று இருந்தது. அவருடைய பெயர் அப்துல்லா. அதே போல அவருடைய தாயார் பெயர் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா தாயார் பெயர் ஆமினா. தந்தை பெயர் அப்துல்லா, தாயார் பெயர் ஆமினா. இதெல்லாம் நம்ம சின்னஞ்சிறு வயதிலே படித்திருப்போம். இருந்தாலும் நமக்கு என்னது, இந்த சீராவில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வரலாறை நாம் சுருக்கமாக நம்ம என்ன செய்றோம், இங்கே சொல்லி தருகிறோம். ஓகேவா? ரைட். அப்ப தந்தை பெயர் என்னங்க? அப்துல்லா. தாயார் பெயர் ஆமினா. ஓகேவா? ரைட். சரி, இவருடைய பாட்டனார் பெயர் என்ன? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பாட்டனார், அதாவது தந்தையின் தந்தையின் பெயர், தந்தையின் தந்தையின் பெயர் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்துல் முத்தலீப். அவருடைய பேர் என்ன? அப்துல் முத்தலீப். அடுத்ததாக பாத்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வளர்த்த ஒரு பெரிய தந்தை இருக்கிறார். அவரும் வரலாற்றிலே மிக முக்கியமான ஒரு நபர். ரசூலுல்லாஹ்வை சின்ன வயசிலிருந்து எடுத்து வளர்த்தவர் அவர்தான். அவருடைய பெயர் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா அபு தாலிப். அவருடைய சிறிய தந்தை அல்லது பெரிய தந்தை, அப்துல்லாவுடைய அண்ணனோ அல்லது தம்பியோ சகோதரர்கள். சில வரலாற்று ஆசிரியர்கள் சிறிய தந்தை என்று பதிவு செய்கிறார்கள், சில வரலாற்று ஆசிரியர்கள் பெரிய தந்தை என்று என்ன செய்யறாங்க, பதிவு செய்யறாங்க. ஆக மொத்தத்தில் அவருடைய அதாவது தந்தையுடைய கூட பிறந்த சகோதரர் அபு தாலிப். ஓகேவா? அப்ப அவர்களை வளர்த்த அந்த பெரிய தந்தை அல்லது சிறிய தந்தை அபு தாலிப். ஓகேவா? அடுத்ததாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுக்கு எத்தனை ஆண் குழந்தைகள் இருந்தன அப்படின்ற ஒரு கேள்வி வந்தா ஆண் குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் 3 ஆண் குழந்தைகள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இருந்தார்கள். அந்த மூவருமே சிறிய வயதிலேயே என்ன செஞ்சாங்க, மரணித்து விட்டார்கள். அதுல ஒன்று அப்துல்லா, மற்றொன்று காசிம், மூன்றாவது இப்ராஹிம் என்கின்ற ஒரு குழந்தை. இந்த 3 குழந்தைகளுமே எனது சின்ன வயசிலேயே மரணித்து விட்டார்கள். அடுத்ததாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பெண் குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் 4 பெண் பிள்ளைகள் இருந்தாங்க. அதுல ஜைனப் என்ற ஒரு பெண், அடுத்ததாக ருக்கையா ரலியல்லாஹு அன்ஹா, உம்மு குல்சும் ரலியல்லாஹு அன்ஹா, ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா, இப்படியாக 4 பெண் பிள்ளைகள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இருந்திருக்கிறார்கள். இந்த நால்வருமே என்ன செஞ்சாங்க, பெரிய வயது வரை அவர்களுக்கு திருமணம் முடித்து பெரிய வயது வரை என்ன செஞ்சாங்க, வாழ்ந்திருக்கிறார்கள். சரி, அடுத்ததாக நம்ம பார்த்தோம்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலகத்தில் எத்தனை ஆண்டுகள் வாழ்ந்தாங்க, இந்த உலகத்துல எத்தனை ஆண்டுகள் வாழ்ந்தார்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 63 ஆண்டுகள் வாழ்ந்திருக்கிறாங்க. 63வது வயசுலதான் என்ன செஞ்சாங்க, அவங்க இறந்தாங்க. அப்ப 63 ஆண்டு காலங்கள் இந்த உலகத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எந்த வயதில் நபி பட்டம் அருளப்பட்டது என்று கேட்டால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு 40வது வயதுல தான் நபி பட்டம் அருளப்பட்டது. ஓகேவா? 40வது வயதுதான் நபி பட்டம் அருளப்பட்டது. அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அரபியர்கள் சில பெயர்களை வைத்திருந்தார்கள். அதெல்லாம் ஸீரத்துந் நபவி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வாழ்க்கை வரலாற்றிலே மிக முக்கியமாக பதிவு செய்யப்பட்ட அந்த விஷயங்கள். ரசூலுல்லாஹ் சிறிய வயதாக இருக்கின்ற பொழுது அந்த மக்களிடத்தில் அல் அமீன், நம்பிக்கையாளர், அஸ்ஸாதிக், உண்மையாளர் என்ற அந்த பெயரை எல்லாம் வாங்கியிருந்தார்கள். அதனால் அரபியர்கள் என்ன செய்வாங்க, முஹம்மது என்று சொன்னாலே அவர் அல் அமீன், முஹம்மது என்று சொன்னாலே அவர் சாதிக், உண்மையாளர் அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவிற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறிய வயதிலேயே அவ்வளவு அருமையான ஒரு வாழ்க்கை ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சிருக்கிறாங்க, வாழ்ந்திருக்கிறாங்க. ஓகேவா? ரைட். அடுத்ததாக நம்ம பார்த்தோம்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்கால எத்தனை ஆண்டுகள் வாழ்ந்தாங்க, மதீனாவில எத்தனை ஆண்டு வாழ்ந்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா மக்கால தன்னுடைய 53 ஆண்டு காலங்கள் வரை வாழ்ந்தாங்க. மக்கால 53 ஆண்டு காலங்கள் வரை என்ன செஞ்சாங்க, 53 வயசு வரைக்கும் வாழ்ந்தாங்க. அதற்கு பிறகுதான் மதீனாவுக்கு ஹிஜ்ரத் போறாங்க. மதீனாவுக்கு ஹிஜ்ரத்துக்கு போய் அங்கே ஒரு 10 வருடங்கள் வாழ்ந்துதான் தன்னுடைய 63வது வயதுல மரணத்தை எய்தினார்கள் என்று வரலாற்று ஆசிரியர்கள் நமக்கு குறிப்பிடுகிறாங்க. ஓகேவா? ரைட். அடுத்ததாக இங்க இன்னொரு கேள்வி வருகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகு வேறு யாராவது நபி வருவார்களா அப்படின்னு கேட்டா வேற எந்த நபி வரமாட்டாங்க. இறுதி நபி இவங்க தான். அல்லாஹ் குர்ஆன்ல காத்தமுன் நபி என்று அல்லாஹ் என்ன செய்யறான், இறுதி நபி இவர்தான், முத்திரை பெற்ற நபி இவர்தான் என்று சொல்லி அல்லாஹ் என்ன செய்யறான் சொல்லிட்டா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கூட என்ன செஞ்சிருக்கிறாங்க, லா நபிய பாதி, எனக்கு பின்னால எந்த நபி வரப்போவதில்லை அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சிருக்காங்க, ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கிறாங்க. அந்த அடிப்படையில இறுதி நபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான். அதற்கு பிறகு எந்த ஒரு உலகம் முழுமைக்கும் அவர்கள் தான் நபி, உலகம் உள்ள வரைக்கும் அவர்கள் தான் நபி, உலகம் முழுமைக்கும் அவர்கள் தான் நபி, உலகம் உள்ள வரைக்கும் அவர்கள் தான் நபி. இவங்களுக்கு பின்னாடி வேற எந்த நபியும் வரமாட்டார்கள். அப்படி யாராவது நபி என்று வாதிட்டு வந்தால் அவர்கள் பொய்யர்கள் என்ற முன்னறிவிப்பையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லிவிட்டு சென்றாங்க. ஓகேவா? அதனால இறுதி நபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் என்பதை நாம் என்ன செய்யணும், நம்பிக்கை கொள்ள வேண்டும். அடுத்ததாக நாம பார்த்தோம் என்று சொன்னால், நாம எந்த நபியின் உம்மத்தாக இருக்கிறோம் அப்படின்ற ஒரு கேள்வி உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா, நாம யாருடைய உம்மத்து? முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய உம்மத்து தான். ஒவ்வொரு சமுதாயம் என்று சொல்கிறோம், அந்த சமுதாயத்துக்கு உம்மத்து என்று அரபியில் சொல்லுவோம். அப்போ மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய உம்மத்து, ஈசா அலைஹிஸ்ஸலாம் உம்மத்து, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் உம்மத்து அப்படின்ற அடிப்படையில நாம யாருடைய உம்மத்து என்று சொன்னால் உம்மத்தி முஹம்மதியா என்று சொல்வார்கள். அதாவது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்தாக நாம் இருக்கிறோம். ஓகேவா? ரைட். அடுத்ததாக நம்முடைய அந்த நபியின் தந்தை இருக்கிறாரே, இவர் எப்பொழுது இறந்தார், காலமானார் அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பிறப்பதற்கு முன்பே என்ன செஞ்சுட்டாரு, இவர் இறந்து விட்டார். வரலாற்று ஆசிரியர்கள் எழுதுறாங்க, இவர் மரணிக்கின்ற பொழுது இவருக்கு 25 வயசு, இவருக்கு 25 வயது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோ தாயின் கருவறையில என்ன செய்யறாங்க, இருக்கிறாங்க. அப்பயே என்ன செஞ்சுறாரு, இவர் இறந்து போய் விடுகிறார். அப்போ 25 வயதாக இருக்கின்ற பொழுது, யாருக்கு? அந்த தந்தைக்கு 25 வயது இருக்கின்ற பொழுது, 25 வயது இளைஞராக இருக்கின்ற பொழுது அந்த அப்துல்லா என்பவர் என்ன செய்கிறார், இறந்து விடுகிறார். சரி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய தாயார் இறந்த பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு எத்தனை வயசு அப்படின்னு பார்த்தோம்னா 6 வயது. பாருங்க, அதாவது பிறப்பதற்கு முன்னே தந்தை இழந்து விடுகிறார்கள். பிறந்து ஒரு 6 வயது அடைகின்ற பொழுது தாயையும் என்ன செஞ்சிடறாங்க, இறந்து விடுகிறார்கள். அப்போ அவர்களை வளர்த்தது யாரு? அவருடைய அந்த பெரிய தந்தை அபு தாலிப் தான் என்ன செய்யறாரு, வளர்க்கிறார். ஓகேவா? ரைட். அப்படி இப்படியாக மாஷா அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை வரலாறுகள் மிகுந்த ஒரு பாடங்களும் படிப்பினைகளும் தரக்கூடிய ஒரு வரலாறு. அந்த வரலாறுகளை எல்லாம் இன்ஷா அல்லாஹ் நாம் தொடர்ந்து மற்ற மற்ற பாடங்களில் படிக்க இருக்கிறோம். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்த ஒரு சில அவங்களுடைய பெயர், அவங்களுடைய உறவுகள், அதை பற்றி உண்டான தகவல்கள் தான். மேலும் பல்வேறு தகவல்களை, பல்வேறு பாடங்களை இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த வகுப்புகளில் நாம் இன்ஷா அல்லாஹ் படிப்போம். வல்ல ரஹ்மான் நம் அனைவர்களையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முழுமையாக பின்பற்றி வாழக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.